கோணேஸ்வரர் கோயிலுக்கு போகிற வாகன பார்க்கிங்க்கு பக்கத்தில் தான் இந்த டிக்கெட் கவுண்டர் இருக்குது. இந்த இடங்களை மத்திய கலாச்சார நிதியம் என்ற நிறுவனத்தினால தான் இவங்க பராமரித்து கொண்டு வராங்க. இப்போ நாங்கள் டிக்கெட் கவுண்டருக்கு தான் போக போகிறோம். இந்த இடத்துல வந்து ஃபாரினர்ஸ்க்குரிய டிக்கெட் ப்ரைஸ் தான் டிஸ்பிளே பண்ணி வச்சிருக்காங்க. ஒருத்தருக்குரிய டிக்கெட் வந்து $6 அப்படின்னு சொன்னால் இலங்கை ரூபான்படி 1836 ரூபா. சார்க் நாடுகளை சேர்ந்தவர்களுக்கு வந்து அந்த முழு டிக்கெட்ல அரை டிக்கெட் தான் பே பண்ணணும். ஸோ $3 தான் அவங்க பே பண்ணணும். $3 பார்த்தீங்கன்னா 918 ரூபான்னு சொல்லி சொல்லப்படுது. இப்போ நான் வந்து டிக்கெட் எடுத்துட்டேன். டிக்கெட்டோட விலை பார்த்தீங்கன்னா 120 ரூபா. tamil பேசும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய video வில் சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். இந்தியா video வில் நாங்கள் எதை பற்றி பார்க்க போறோம்னா, திருகோணமலையில் இருக்கிற ஒரு பிரிட்டிஷ் கோட்டை ஒன்றும் சில வியூ பாயிண்ட்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இடம் வந்து இலங்கை திருகோணமலையில் திருக்கோணேஸ்வரம் கோயிலுக்கு போகிற வீதியில தான் இந்த வியூ பாயிண்ட் அமைஞ்சிருக்குது. அப்படியே நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் நோட்டிஃபிகேஷன் செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த video உங்களால் பார்க்க முடியும். video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படி உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க நாங்கள் video க்குள்ளே போகலாம். இதுதான் கவனிப்பு புள்ளி என்று சொல்லி போர்ட் போட்டிருக்காங்க. இப்போ நாங்கள் நேராக தான் போகணும். ஆரம்பத்தில் இதை பார்க்க வர்றதுண்டா இங்கே வந்து நிறைய இடத்துல பெர்மிஷன் எடுக்கணும். இப்போ டிக்கெட்டெல்லாம் கொடுத்து இப்போ இது வந்து ஒரு சுற்றுலா தலமாக மாற்றி வச்சிருக்கிறாங்க. உண்மைக்குமே ரொம்பவே நல்ல விஷயம். என்ன காரணம் வேண்டா, சில பார்க்காத ஆட்களுக்கும் இதை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கும். அப்படியே இந்த வியூ பாயிண்ட் வந்து ட்ரிங்கோவில் உள்ளவங்களுக்கு கூட நிறைய பேருக்கு தெரியாது. அப்படியே முன்னுக்கு நடந்து போகும்போது இந்த இடத்துல பார்வை புள்ளி என்று சொல்லி ஒரு போர்ட் போட்டிருக்கிறாங்க. ஸோ ரெண்டு வியூ பாயிண்ட் இருக்குது. இந்த பக்கம் ஒன்று இருக்குது, இங்கே மேல் பக்கம் ஒன்று இருக்குது. நாங்கள் ஃபஸ்ட்டாக இடக்கை பக்கம் உள்ள வியூ பாயிண்ட்டை பார்த்துட்டு அதுக்கு பிறகு நாங்கள் மேலே உள்ள வியூ பாயிண்ட்டை பார்க்க போகலாம். ஸோ போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் தடுப்பு வேலியெல்லாம் போட்டு வடிவாக இந்த இடத்த பராமரித்து கொண்டு வராங்க. நாங்கள் பார்க்க வந்து அந்த வியூ பாயிண்ட் வந்து முன்னுக்கு தான் இருக்குது. இதுதான் நாங்கள் தேடி வந்த அந்த வியூ பாயிண்ட். பாருங்கள் மக்களே எப்படி இருக்குன்னு சொல்லி. நான் இப்போ வந்த டைம் வந்து 11 மணி. ஸோ இந்த டைமில் வந்து வெயில் கொஞ்சம் அவ்வளோவா இல்லை. இந்த டைமுக்கு வந்தால் தான் நாங்கள் அந்த வியூ பாயிண்ட்டை கடலையும் வடிவாக ஷேடோ இல்லாமல் வடிவாக பார்க்கலாம். ஸோ அப்படியே நாங்கள் வந்து இங்கால பக்கம் பார்த்தோம்னா கோணேஸ்வரர் கோயில் சிவன் சிலை எங்களுக்கு வடிவாக பார்க்கக்கூடியதாக இருக்குது. பாருங்க, ரொம்பவுமே அழகான ஒரு சிவன். ஸோ அப்படியே நாங்கள் இப்போ அடுத்த வியூ பாயிண்ட்டை பார்க்க கீழே தான் போக போகிறோம். நாங்கள் இந்த படிக்கட்டு வழியை இறங்கி கீழே போகணும். இது வந்து ரொம்பவுமே அவதானத்துக்குரிய படிக்கட்டாக காணப்படுது. செங்குத்தான படிக்கட்டாக இருக்குது.
நாங்கள் இப்படியே படிக்கட்டுக்குள்ளே இறங்கி கீழே போனால் இப்படி ஒரு இடம் காணப்படுது. அப்படியே இங்கேயும் ஒரு அழகான வியூ பாயிண்ட் ஒன்று செஞ்சு வச்சிருக்கிறாங்க. இந்த இடத்துல இருந்து 180 டிகிரி பார்க்கக்கூடிய ஒரு வியூ பாயிண்ட் தான் இது. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு கடல் பரப்பே காணக்கூடியதாக இருக்குது. இந்த இடத்துல வந்து சம்பூர் லைட் ஹவுஸை கூட எங்களுக்கு அவதானிக்கக்கூடியதாக காணப்படுது. பார்த்தீங்கன்னா தூரத்தில் தான் அந்த சம்பூர் லைட் ஹவுஸ் என்று சொல்கிற அந்த லைட் ஹவுஸ் காணப்படுது. இது வந்து நாங்கள் இப்படி கடல் வழியே இப்படி நேராக போனோம்னா கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டருக்கு அங்கால தான் அந்த லைட் ஹவுஸ் காணப்படுது. ஸோ நான் இப்போ உங்களுக்கு இந்த லைட் ஹவுஸையும் ஜூம் பண்ணி காட்டுறேன். இந்த இடத்துல வந்து ஒரு கப்பலும் நிறுத்தி வச்சிருக்காங்க பாருங்க. திருகோணமலை என்று சொன்னாலே கப்பல் தான் அதிகம் பார்க்கக்கூடியதாக இருக்குது. அப்படியே இந்த கப்பலும் கடலில் நிப்பாட்டி வச்சிருக்காங்க பாருங்க, என்ன பெரிய கப்பல்னு சொல்லி. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்களா இந்த வியூ பாயிண்ட்டுக்குள்ளே சில பல கல்வெட்டுகள்லாம் எழுதி வச்சிருக்காங்க. இந்த இடத்துல தான் அந்த கன் வியூ பாயிண்ட் ஒன்று இருந்ததாக சொல்லப்படுது. ஸோ இது வந்து இப்போ அகற்றப்பட்டு முற்றுமுழுதாக அகற்றப்பட்டு காணப்படுது. இந்த இடத்துல பாருங்கள், இரும்பு கேட்டுகள்லாம் போட்டு வச்சிருக்கிறாங்க. திருகோணமலை கோட்டையை பாதுகாக்கக்கூடிய ஒரு வியூ பாயிண்டாக தான் இந்த கன் பாயிண்ட் காணப்படுது. நீங்களும் திருகோணமலைக்கு வந்தீங்களா கட்டாயம் இந்த இடத்த மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். நான் இப்போ அப்படியே இந்த வேலிக்கு அங்கால தான் போய் உங்களுக்கு ஒரு video எடுக்க போகிறேன். ஸோ பாருங்கள் இதில் வியூ எப்படி இருக்குன்னு சொல்லி. ஸோ காய்ஸ், நாங்கள் இப்போ இந்த இடத்த பார்த்துட்டோம். ஸோ இப்போ நாங்கள் இன்னொரு வியூ பாயிண்ட் ஒன்று இருக்குது, அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க அந்த வியூ பாயிண்ட் போய் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம்.
இந்த இடத்துல பார்த்தீங்களா ரெண்டு அறைகள் கட்டி வச்சுருக்காங்க. எதுக்கு கட்டி வச்சுருக்காங்களேன்னு சொல்லி தெரியல. பார்த்தீங்கன்னா எக்கோலாம் அடிக்குது. ஸோ இது நான் நினைக்கிற மாதிரி இங்கே வந்து இந்த ஆயுத களஞ்சியப்படுத்தக்கூடிய அறைகளாக தான் காணப்படும் நினைக்கிறேன். இந்த இடத்துல பாருங்க ஒரு கொக்கியெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. அப்படி இந்த இடத்துல பாருங்க ஒரு குழாய் மாதிரி ஒரு ஓட்டை ஒன்று கூட இருக்குது. இந்த அறையின் சுவரை பார்த்தீங்களா எவ்வளோ அகலம்னு சொல்லி பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு பாருங்க நான் அளந்து காட்டுறேன். அரை ரெண்டு, கிட்டத்தட்ட 2.5 அடி சுவரில் தான் இதை கட்டி வச்சுருக்காங்க. ஃபுல்லாகவே செங்கல் சுவராக கட்டி இந்த அறையை வச்சுருக்காங்க. இதன் கதவு பார்த்தீங்கன்னா ஒரு மொத்தமான ஒரு பிளேட்டில் தான் அந்த கதவு செய்து வச்சுருக்காங்க. இங்கேயால பக்கமும் ஒரு அறை இருக்குது. ஸோ அதையும் பார்ப்போம். நான் நினைக்கிற மாதிரி இங்கே வந்து முதல்ல உள்ள இந்த எதிரிகளை பிடிச்சி தண்டனை கொடுக்குற அறையெல்லாம் மாதிரி தான் காணப்படுது. என்னென்னு சரியாக சொல்கிறதுக்கு தெரியாது. நான் சொன்ன அடுத்த வியூ பாயிண்ட் இதுதான். இந்த இடத்துல அப்படியே கீழே இறங்கி பார்க்கக்கூடிய ஒரு இடமும் இருக்குது. அந்த இடத்துக்கு தான் போக போகிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா படி செய்து வச்சுருக்காங்க. இறங்கி போகிறதுக்குரிய செட்டப்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க. வாவ், இங்கே பாருங்க ஒரு கல் ஒன்று உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். ரெண்டு கையையும் எடுத்து கும்பிட்டு கொண்டிருக்க மாதிரி இருக்குது. நாங்கள் இந்த கல் பாருங்கள் எவ்வளோ வடிவாக இருக்குன்னு சொல்லி. இந்த இடத்துக்கு நான் இப்போ தான் வாரேன். ஒரு 5-6 தடவை நான் வந்திருக்கிறேன் இதை பார்க்குறதுக்கு. இந்த வியூ பாயிண்ட் இருக்கிற இடத்துக்கு நான் இன்றைக்கு தான் வாரேன். நாங்கள் முதல்ல இருந்து பார்த்த அந்த வியூ பார்த்த இடம் தான் இது. இப்படியே தான் ஏறி இந்த இடத்துக்கு போகணும். இந்த இடத்துல வந்து இந்த வியூ பாயிண்ட்டை ஃபுல் வரைபடத்தை தான் போட்டிருக்கிறாங்க. இப்போ மக்களே பார்வையிடும் பகுதி 2, 3 என்று சொல்லி போட்டிருக்காங்க. இது ரெண்டையும் நாங்கள் பார்த்துட்டோம். இப்போ பார்வையிடும் பகுதி முதலாவது பார்க்க போகிறோம். அது கீழே தான் இருக்குது. இப்போ வாங்க கீழே போய் பார்ப்போம். இப்போ நாங்கள் அந்த பார்வையிடும் பகுதி முதலாவது என்று சொல்கிற இடத்த இந்த டிக்கெட் கவுண்டருக்கு பக்கத்தில் போகிற இந்த ரோட்ல தான் போகணும். இந்த ரோட்ல தொடர்ந்து போய் அந்த பார்வையிடும் பகுதி முதலாவதை நாங்கள் பார்ப்போம். முன்னாள் டிக்கெட் பரிசோதனை என்று போட்டிருக்காங்க. முதல்ல எடுத்த டிக்கெட்டை காட்டினா தான் இங்கேயும் போக விடுவாங்க.
இந்த இடத்துல வந்து பழைய நீர் தொட்டின்னு சொல்லி ஒரு பெரிய டேங்க் ஒன்று கீழே புதைச்சி வச்சிருக்காங்க. இந்த இடத்துல வந்து தான் அந்த காலத்தில் அந்த ஃபுல் அந்த கோட்டைக்கே தண்ணி சப்ளை பண்ணியிருக்காங்களாம்னு சொல்லி சொல்கிறாங்க. மக்களே, நாங்கள் இப்போ இந்த கோட்டைக்கு பக்கத்தில் வந்துட்டோம். இந்த இடத்துல வந்து பாருங்கள், ஒரு போர்டு ஒன்று போட்டிருக்காங்க, துப்பாக்கி முனைத்தளம்னு சொல்லி. அதே நேரத்தில் இங்கால பக்கம் எக்ஸிட்னு சொல்லி போர்டு போட்டிருக்காங்க. ஸோ நாங்கள் இந்த துப்பாக்கி முனைத்தளத்தை பார்த்துட்டு அப்படியே நாங்கள் இந்த எக்ஸிட் என்ற சொல்கிற அந்த வழியில் நாங்கள் வெளியேறுவோம். ஸோ மக்களை, இதுதான் அந்த கோட்டை. இங்கால பக்கம் ஒரு வியூ பாயிண்ட் ஒன்று இருக்குது. அந்த வியூ பாயிண்ட்டையும் பார்த்துட்டு நாங்கள் அடுத்ததாக கோட்டைக்குள்ளே போவோம். இந்த இடத்துல வந்து பார்க்கும்போது திருகோணமலை டவுன் வந்து முக்காவாசி டவுன் இந்த இடத்துல வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது. நான் உங்களுக்கு இப்போ அந்த டவுனோட வியூவை உங்களுக்கு நான் இப்போ காட்டுறேன். பார்த்தீங்கன்னா இந்த கோட்டை வந்து ஒரு வேறு லெவலான மாதிரி கட்டி வச்சிருக்காங்க. பிரிட்டிஷ்காரன் பிரிட்டிஷ்காரன் தாண்டாவா பாருங்க. ஸோ இந்த கோட்டையின் உட்புற அமைப்பை பாருங்க, வித்தியாசமான முறையில் தான் இருக்குது. ஸோ இந்த இடத்துல பாருங்க, ஆயுதங்கள் வைக்கக்கூடிய களஞ்சிய சாலைகள் மாதிரியெல்லாம் வச்சு இருக்கிறாங்க. இதுதான் இந்த கோட்டைக்குரிய ஃபுல் வரைபடம். இப்போ இந்த படி ஊடாக மேலே ஏறி இந்த கோட்டை அந்த பீரங்கி பொருத்தப்பட்டிருக்கும் வியூ பாயிண்ட்டை நாங்கள் இப்போ போய் பார்க்கோம். இந்த இடத்துலையும் ஒரு அறை செய்து வச்சிருக்காங்க பாருங்க. இந்த கோட்டை இந்த கட்டிடத்தை பாருங்க, எவ்வளோ அகலமான கட்டிடமாக இருக்குது. ஒரு பங்கர் மாதிரி ஒன்று செஞ்சு வச்சுருக்காங்க. அதுக்குள்ளே போய் நாங்கள் பார்க்கலாம். ஸோ இதுவும் ஒரு வித்தியாசமான முறையில் தான் இந்த இதுவும் கட்டி வச்சிருக்கிறாங்க. சின்ன சின்ன பட்டியல் மாதிரி கட்டி வச்சிருக்காங்க பாருங்க. இப்போ நாங்கள் இந்த கோட்டையின் டாப் வியூவுக்கு வந்துட்டோம். இது மேலே போய் பார்ப்போம் இதோட வியூ எப்படி இருக்குன்னு சொல்லி. வாவ், இந்த பீரங்கி துளை உங்களை காட்டுறேன். இந்த பீரங்கி பொருத்தப்பட்டிருக்கும் இடம் இதுதான். இந்த இடத்துல இருந்து இந்த பீரங்கியை 360 ரொட்டேட் பண்ணலாம். இப்போ அந்த பீரங்கி பார்க்கக்கூடியதாக இல்லை. அப்படியே இந்த இடத்துலையும் இன்னொன்று கட்டி வச்சுருக்காங்க. ஸோ அதையும் பார்ப்போம் நாங்கள் போய். இந்த இடத்துலையும் பீரங்கி பொருத்தப்பட்டிருந்த துளை தான் இது. இதண்ட நட்டுகளை பாருங்கள் எவ்வளோ மொத்தம் என்று சொல்லி. இந்த இடத்துல 3 செமெட்ரி காணப்படுது, 3 சவக்காலம் இருக்குது. ஸோ அதையும் நாங்கள் பார்த்துட்டு அப்படியே எங்களோட video ண்ட இறுதிக்கு வருவோம். நாங்கள் கோட்டையை பார்த்துட்டோம். இப்போ அடுத்து அந்த 3 செமெட்ரி இருக்குன்னு சொல்லி இந்த இடத்துல சொன்னாங்க. ஸோ நாங்கள் இப்போ அந்த செமெட்ரியை பார்க்க தான் போகிறோம். ஸோ இது வந்து பிரிட்டிஷ் காலத்தில் இருந்த சில படை தளபதிகளுடைய கல்லறைகள்னு தான் சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அந்த கல்லறைகளையும் பார்த்துட்டு அப்படியே நாங்கள் video வோட எண்டுக்கு போவோம். கல்லறை பார்க்க போகிற இடம் வந்து ஒரு சின்ன ஒரு வடிவான ஒரு காடு ஒன்று செட்டப் மாதிரி செஞ்சுருக்காங்க பாருங்கள். க்ளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணி வச்சுருக்குறாங்க. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் சரியான களைப்பு. அங்கே வந்ததும் மதிய டைம், அதனால் வெயிலும் கூட. இந்த கல்லறை பார்க்க வந்த இடத்துலையும் ஒரு பீரங்கின்ற ஒரு பொருத்தி இருந்த ஒரு இடம் ஒன்று காணப்படுது. அப்படி இந்த இடத்துல வந்து போர்டு ஒன்று போட்டிருக்காங்க, தோட்டா களஞ்சியம் என்று சொல்லி. இதுக்குரிய அறை தான் இது என்று சொல்லி நான் நினைக்கிறேன். ஸோ அதையும் ஒருக்கா பார்த்துட்டு வருவோம். இந்த இடத்துல போகலாமா பார்க்க? ஃபுல்லாக போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. தோட்டா களஞ்சியம் என்று சொல்லி போர்டு போட்டிருக்காங்க. இதுக்குள்ளே ஒரு பெரிய பங்கர் மாதிரி அடித்து கட்டி வச்சிருக்காங்க. இதில் தோட்டா தேவைப்படும் போது மேலே கொடுக்குற இடம் தான் இது. இதுதான் தோட்டா களஞ்சிய அறை. ஸோ ஃபுல்லாகவே ஒரு இதில் கட்டி வச்சிருக்காங்க. ஸோ பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி மக்களே.
அடுத்ததாக நாங்கள் இப்போ இந்த பழைய கல்லறை என்று சொல்கிற அந்த கல்லறையை தான் பார்க்க போகிறோம். ஸோ அந்த கல்லறை வந்து கல்லறைக்கு போகிற ரோடு வந்து இந்த ரோடு தான். வாங்க இப்போ நாங்கள் கல்லறையை போய் பார்ப்போம். பிரதானமான இராணுவ தளபதி அவர்களுடைய கல்லறைகள் என்று சொல்லி சொல்லப்படுது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அபாயகரமான மார்க்கெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. இந்த இடத்துலையும் ஒன்று இருக்கு. ஓகே மக்களே, இந்த video உங்களுக்கு பயனுள்ள video வாக அமையும் என்று நான் நம்புறேன். ஸோ video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் video வில் சந்திப்போம். டாடா, பாய் பாய்.